முருகப்பெருமானுக்கு அன்ன அபிஷேகம் நடக்கும் ஒரே கோயிலான வேலூர் மாவட்டம் ரத்னகிரியில இருக்க பாலமுருகன் ஆலயத்துக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம். சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா உலகிலேயே முருகப்பெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும் ஒரே கோவில் இந்த கோவில் தான். இந்த கோவிலோட தல வரலாறு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னூறு வருடங்களுக்கு முன்பு இந்த இடம் வந்து ஒரு மலையாக இருந்து கோயில் வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதரால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு சிதிலம் அடைந்ததுக்கு அப்புறம் முப்பது வருடங்கள் போராடி பாலமுருகன் அடியாரால வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில் இப்ப புதுப்பிக்கப்பட்டிருக்கு. முன்பொரு காலத்துல ஒரு பெண் இந்த கோவிலுக்கு வந்து கண்ணீர் மல்க தனக்கு குழந்தை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்காங்க. அப்போ அதற்கு பக்கத்துல ஆடு மேய்க்கும் சிறுவன் வந்து அந்த கோவிலோட திருநூறை எடுத்து கொடுத்து இதை வந்து நெத்தியில வச்சுட்டு ஒரு முறை கோயிலை சுத்தி வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இவங்களும் அதே போல செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போன ஒரு மாத காலத்திலேயே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆம்பளை குழந்தையும் அழகா பெத்தெடுத்திருக்காங்க. அதன் பிறகுதான் தெரியுது அங்க வந்தது முருகப்பெருமானே வந்து அருள் புரிஞ்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட எஸ்டியாகவே இதை வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. அதை தொடர்ந்து இந்த கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டி வர தம்பதிகளுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம முக்கியமா ஆம்பளை குழந்தை தான் வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நீங்க குழந்தை பாக்கியம் வேண்டி முருகனை நோக்கி தவம் இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க.